அரே நமஸ்தே, எப்படி இருக்கீங்கோ? நான் நல்லா இருக்கேப்பா, சந்தோஷம் இருக்கே, குஷி இருக்கே. என்ன விஷயம் ஃபோன் பண்ணியிருக்கேன்னா, நல்ல இடம் இருக்கேன்னா சொல்லேப்பா நம்மளுக்கு. ஆஹா, மெயின்ல இருக்கணும். பணம் ப்ராப்ளம் இல்லை, அது என்ன எவ்வளோ அமௌண்ட்னா கூட நம்ம வாங்கிக்கிறேப்பா. நல்ல இடம் தான் சொல்லேப்பா. சுக்ரியா, நல்லது நல்லதேப்பா. வச்சிடுறேன்.
வாங்க சேட்டு, வாங்க. வா, இடத்த மட்டும் பாருங்க, இப்படி மிரண்டு போயிருவீங்க.
அரே பகவான்,
எப்படி அதிபதி மாளிகை மாதிரி இருக்கா சேட்டு?
ஒபாமா வீடு கூட சொல்லு.
முன்னாடி 8 கடை, பின்னாடி 5 வீடு வாடகைக்கு விட்டுருக்கு சேட்டு.
அச்சா.
ஓனர் வரேன்னாரு, ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்தேன்.
ஆஹா.
ஹலோ சார், பார்ட்டி வந்திருக்காரு சார். எது வீட்டில் இருக்கீங்களா?
கியா?
சரி சார், நான் வீட்டுக்கு வந்துடுறேன் சார். வச்சுறேன் சார்.
என்ன சொல்ற?
சேட்டு, அவர் வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. காரில் இருங்க, வீட்டில் போய் பேசிக்கலாம்.
இந்த ஓனர் ஒரு இடத்துல இருக்கிறே இல்லே, வீடு ரொம்ப தூரம் இருக்கே.
பக்கம்தான் சேட்டு. இந்த பில்டிங் ஓனர் தங்கமான ஒரு சேட்டு. என்ன மண்டையில் முடிதான் இருக்காது.
அவர் முடி நமக்கு தேவையில்லை.
பா, ஒருத்தர் என்னை தேடி வருவாரு.
ம். ம்.
வந்தா உட்காருங்க, அதை வந்துடுறேன்.
சரி, இதுவே தண்டம்.
ரொம்ப தூரம் வந்திருக்கே, ஓனர் வீடு எங்க இருக்கேப்பா?
இதோ இறங்க போகிறோம் சேட்டு, ஓனர் வீடு வந்தாச்சு.
இது அவன் சோறு துன்ற வீடு, அந்த வீடு விற்குதேனா?
ஆமாம் சேட்டு. ஐயோ, ஏதோ ஃபோன் வருதே. ஹலோ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சேட்டு, நீங்கள் உள்ளே போங்க, ஒரு ஃபோன் ஒன்று பேசிட்டு வந்துடுறேன்.
தலை மேல முடி இருக்காது, அதே அடையாளம் சொல்லியிருக்கே. முடியில்லாத பையா இருக்கே.
யாரு?
முடியில்லாத பையா இருக்கே.
யாருப்பா?
நீ வெளியே வாப்பா.
யார் அது இந்த நேரத்துல? ஒழுங்கா டிவி கூட பார்க்க விட மாட்டேன்றானுங்க. உள்ள வாங்க.
இது சோன்பப்படி தலை இருக்கே.
சேட்டு மாதிரி இருக்கிறான், உட்காருங்க.
புரோக்கர் சொன்ன அடையாளம் இல்லையே இவருக்கு. உங்களுக்கு தலைமையில முடி இருக்கே.
தலைன்னா முடி இருக்கத்தான் செய்யும்.
அது தெரியல, உங்கள் தலைமையில முடி இருக்கே.
என் தலையில முடி இருக்கு, இப்ப என்ன அதுக்கு?
உங்கள் தலையிலே முடி இருக்காதுன்னு சொல்லி இருக்கே.
எவன்டா சொன்னது?
புரோக்கர் சொல்லியிருக்கே.
எவன் இருக்காதுன்னு சொன்னானோ அவனை போய் கேளு.
அரே, நான் இடமாக வந்திருக்கேன், புரோக்கர் சொல்லியிருக்கே உனக்கு தலைமையில முடியல, இப்போ இருக்கே, அதே நான் கேட்டேன்.
தலையில முடியலன்னு சொன்னது என் பிள்ளைக்கு.
அது உன் பையன் இருக்கே, அது எங்க?
அவன் வெளியே போயிருக்கான், வந்துருவாயா.
ஆச்சா ஆச்சா.
பார்ட்டி எங்கய்யா?
பார்ட்டி உள்ளதான் சார் இருக்காங்க. எனக்கு ஃபோன் வந்துச்சுன்னு பேச போயிருந்தேன். வாங்க சார்.
இன்னைக்கு எந்த பார்ட்டி கூட்டு வந்திருக்கானே தெரியலையே.
Party sir.
வணக்கம்.
ம், இதுக்கு தலைமையில முடி இருக்கேன்னா அதே சொல்லியிருக்கே.
பா, என்னப்பா சொல்றாரு இவரு?
உனக்கு தலையில முடி இல்லையா, அதை தான் சொல்லிட்டு இருக்கிறான். நீயே பேசிக்க. முடியலடா சாமி.
இப்போ நான் வேலை பார்த்துட்டே சலிச்சின்னு போறேன். ம், ஆ.
எல்லாம் அவர் சொல்லியிருப்பாரு. 50 லட்சம் அப்படின்னா பேசலாம்.
அது சொல்லியிருக்கே. ஃபைனல் நான் ரேட் தரேப்பா உங்களுக்கு.
2 ரூபா வேணா கம்மி பண்ணுவேன், அதுக்கு மேல ஒரு பைசா கூட கம்மி பண்ண மாட்டேன்.
அச்சா, பணம் நான் தரேன்னா எப்போ நீ அந்த வீடு காலி பண்ணி தரே?
3 மாசம் டைம் கொடுங்க. அங்க இருக்கிற கடைக்காரங்க, அங்க இருக்கிற டேரண்ட் எல்லாம் காலி பண்ணி தரேன்.
அவங்க காலி பண்றது நான் பாத்துக்கிறேப்பா. நீ எப்போ எனக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தரே?
ஒரு 10 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுங்க.
அச்சா.
என் பங்காளிங்களை செட்டில்மெண்ட் பண்ணிடுறேன்.
ஆ,
ஒரு மாசத்துக்குள்ள உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்றேன்.
நீ 2 லட்சம் கம்மி பண்ண தேவையில்லை, நான் 50 லட்சம் தரேன். இப்போ சொல்லு, எப்போ நீ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தரே?
நீங்க 50 லட்சம் தர மாதிரி இருந்தா நாளைக்கே ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம்.
சேட்டு 50 லட்சம் கொடுக்குறேன்னு சொல்ற, அவங்கள காலி பண்ணி கொடுக்க வேணான்னு சொல்ற, அவங்களுக்கு என்ன செய்ய போற?
ஆ ஆ, அது நான் பார்த்துக்கிறேன்.
அங்க இருக்கிறவங்களாம் 5 வருஷம் 10 வருஷம் குத்துன்னு இருக்கிறவங்க. நாளைக்கு அவங்க காலி பண்ணலன்னு நீங்க வந்து என்ன பிரச்சனை பண்ணக்கூடாது.
உங்களுக்கு எந்த பிரச்சனை பண்றே இல்லை. அவங்கள எப்படி காலி பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும்.
லூசு பையன், அவனே 2 லட்ச ரூபா கம்மி பண்ணி தரேன்னு சொல்றான். இவன் 50 லட்சமாவே தரேன்றான். டெனன்ட்லாம் காலி பண்ணி கொடுக்குறேன்றான். இவன் அதெல்லாம் வேணாம் நானே பாத்துக்கிறேன்றான். சரியான லூசா இருப்பான் போல் இருக்கு. சரி சேட்டு, சேட்டு வந்துட்டு இருக்காருமா.
இந்த சேட்டு வீட்டை வாங்கிட்டு நம்மள காலி பண்ண சொல்றாரு. யாரு கிட்ட வாங்கினாரு?
அவர் சொன்னா நம்ம காலி பண்ணிடணுமா என்ன?
அப்படியே அவர் காலி பண்ண சொன்னாலும் நம்ம கொடுத்த அட்வான்ஸ் காசு 25,000 ரூபாய் யாரு கொடுப்பான்?
ஒருவேளை காலி பண்ண சொன்னாங்கன்னா மேற்கொண்டு 5000 போட்டு 30,000 கொடுத்தாதான் காலி பண்ணணும்னு சொல்லுவோம்.
ம். சேட்டு 5,000 ரூபாய் கேட்டா கொடுப்பாரா?
கேட்டு பாருங்க, கொடுத்தா வாங்கிக்கோங்க. இதோ சேட்டு வந்துட்டாரே. வணக்கம் சேட்டு.
ஆ அச்சா, சைட்கார்
அக்கா, சேட்டு வந்துட்டாரு, நீ முதல்ல ஆரம்பி.
சொல்லுங்க.
நீங்க பாட்டுக்கு வீட்டை வாங்கிட்டு திடீர்னு காலி பண்ண சொன்னா நாங்க எங்க போவோம்?
அதுக்கு நான் என்ன பண்ணும்?
நாங்க 25,000 அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம்.
நான் 50,000 ரூபாய் தரேன், காலி பண்ணுங்க.
அக்கா, அந்த ஆள்கிட்ட 5,000 ரூபாய் தானே எக்ஸ்ட்ரா கேட்கலான்னு நினைச்சோம்.
ம் ஆமாண்டி,
அந்த ஆள் 25,000 ரூபாய் தரேன்னு சொல்றான். வீட்டை காலி பண்ணிடலாமா?
காலி பண்ணிடலாம்.
நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறேன்னா உங்களுக்குள்ளே பேசுறேன்.
சேட்டு 50,000 கொடுத்துருங்க, காலி பண்ணிடுறோம்.
சரி, எப்போ காலி பண்றீங்க?
ஒரு 3 மாசம் டைம் கொடுங்க சேட்டு, காலி பண்ணிடுறோம்.
ம்
3 மாசம் டைம் கொடுக்குறேன். இல்லை, 1 லட்சம் ரூபாய் தரேன், எப்போ காலி பண்றீங்க?
அக்கா, 1 லட்ச ரூபாய் தரேன்னு சொல்றான், சீக்கிரம் காலி பண்ணிடுறேன்னு சொல்லிடலாமா?
சொல்லிடலாம்.
அரே இப்போ சொல்லுங்க, எப்போ காலி பண்றீங்க?
சேட்டு, ஒரே வாரத்துல வீட்டை காலி பண்ணி கொடுத்துட்றோம்.
ஏண்டி ஒரு வாரத்தில் வீடு கிடைக்கல என்னடி பண்ணுறது?
அக்கா, ஒரு வாரத்துல வீடு கிடைக்கலன்னா பாத்திர பண்டெல்லாம் தூக்கிட்டு போய் அம்மா வீட்டுல போட்டுடலாம். 1 லட்ச ரூபாய் கிடைக்குதுல்ல.
ம் சரி.
ரொம்ப சந்தோஷம் இருக்கு. நீங்க இந்த வாரம் காலி பண்றேன்னா அப்போ நம்ம ரூபா தரேன்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி சேட்டு.
ம் ம்.
அச்சா அச்சா, போயிட்டு வாங்கோ.
அக்கா, அந்த ஆள் மனசு மாறதுக்குள்ள சீக்கிரம் காலி பண்ணிடணும்.
இந்த காசை வாங்கிட்டு முதல்ல பார்லர் போயிடணும்.
ம் ம் சேட்டு
அந்த கதவு மூடியப்பா.
சேட்டு, என்ன சேட்டு இவ்வளோ பணத்தை கொடுக்குறீங்க?
ஆ,
இன்னும் 3 கொடுத்துன இருக்கு, எவ்வளோ கொடுப்பீங்க?
அவங்களுக்கே அதே ஒரு 7 லட்சம் ரூபாய் தர யாரோ வந்திருக்கே பாரேப்பா.
வாங்க உள்ள வாங்க. அட நம்ம கடைக்காரரு.
வணக்கம். யோ புரோக்கரு, உனக்கு இருக்கு.
சேட்டு, அந்த 8 கடையில் ஒரு கடைக்காரர் தான் இவரு.
அச்சா சொல்லுங்க,
என்ன சொல்ல சொல்ற?
கடையே காலி பண்ணுங்க.
என்னது கடையை காலி பண்ணுமா? யோ சேட்டு, அந்த கடையோட ஹிஸ்டரி தெரியுமா உனக்கு?
கியா?
என் வேர்வை ரத்தம் உழை.
சார் சார் எவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னு சொல்லுங்க. அவர் அட்வான்ஸ் திருப்பி கொடுத்ததும் காலி பண்ணுங்க.
ஆ,
என்ன அட்வான்ஸை நீ திருப்பி கொடுத்துருவ? நான் சேர்த்து வச்ச கஸ்டமர் எல்லாம் நான் எங்க போய் பிடிப்பேன்?
அரே நான் கஸ்டமர் எவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்துருக்கே?
சொலையா 50,000 ரூபா கொடுத்துருக்கேன் சேட்டு, சும்மா இல்ல.
சேட்டு 50,000 தானே கொடுத்துருங்க.
அரே நான் உனக்கு 1 லட்சம் ரூபாய் தரேன், கடையை காலி பண்ணுங்கோ.
என்னது 1 லட்சமா? சரிங்க சேட்டு, பார்த்து காலி பண்ணி தந்துடுறேன்.
சேட்டு 1 லட்ச ரூபா கொடுத்துருவாரு. எப்போ கடையை காலி பண்ணி தருவீங்க?
ஏப்பா கடையை பார்க்க தேவையில்ல, கடையெல்லாம் பார்த்து தான் மெல்ல மாற்ற முடியும். என்ன சேட்டு?
அரே உனக்கு நான் 2 லட்சம் ரூபாய் தரேன், எப்போ காலி பண்ணி தரேன்?
2 லட்சமா? பண்ணிடலாம் சேட்டு சார், உடனே பண்ணிடலாம்.
ஏங்க கடையே பார்க்காம எப்படிங்க உடனே காலி பண்ணுவீங்க?
குறுக்க பேசாதயா, சேட்டு சார் மனசு மாறிட போறாரு. 2 லட்சம்யா, ஒரு குடோனை பார்த்து உடனே சாமான்லாம் தூக்கி போட்டு லாக் பண்றேன். அதை பத்தி உனக்கு என்ன? பண்ணி உடனே பண்ணிடலாம்.
அச்சா அச்சா, உங்களுக்கு சாமான்லாம் ஏற்றிட்டு சொல்லுங்கோ, நம்ம 2 லட்சம் ரூபாய் தரேன்.
நன்றி சேட்டு, வர சேட்டு, வரேன்யா.
அதிர்ஷ்டக்காரையா
2 லட்சம் பழுத்துச்சு.
அரே சொல்லேப்பா,
சேட்டு. ஒரு கடைக்காரருக்கு ஓகே, இன்னும் 7 கடைக்காரங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கொடுக்க போறீங்க?
எல்லா கட்காருக்கும் 2 லட்சம் 2 லட்சம் கொடுக்க போறேன்.
அந்த ஹவுஸ் ஓனர் 48 லட்ச ரூபாய்க்கு தரேன்னா பேசியிருந்தா 45 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருப்பான்.
ஆ
நீங்க 50 லட்ச ரூபாய்க்கு தூக்கி கொடுத்துருக்கீங்க.
ஆ ஆ அரே 48 லட்சம் 45 லட்சம் கேட்டிருந்தா 3 மாசம் கழிச்சு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். இப்போ 50 லட்சம் கொடுக்குறேன் சொன்னேன்னா உடனே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன்.
சரி அதை விடு. இந்த வாடகைக்காரங்களுக்கும் கடைக்காரங்களுக்கும் 21 லட்ச ரூபாய் தேவையில்லாம கொடுத்து செலவு பண்ணிட்டு இருக்கீங்க.
இந்த 21 லட்சம் செலவு பண்ணலேன்னா கோர்ட்டு போயிருக்கே, கேஸு போயிருக்கே, ரொம்ப நாள் ஆயிருக்கே.
21 லட்சம் கொடுத்துருக்கேன்னு ப்ராப்ளம் சால்வ் ஆயிருக்கே.
இங்க ஒரு 21 லட்ச ரூபா, அங்க ஒரு 50 லட்ச ரூபா, மொத்தம் 71 லட்ச ரூபா ஆயிப்போச்சே.
அது ஒன்றும் நஷ்டம் இல்லையேப்பா.
45 லட்ச ரூபாய்க்கு வாங்க வேண்டிய இடத்த 71 லட்ச ரூபா கொடுத்து வாங்கிட்டு நஷ்டமே இல்லைன்னு சொல்ற.
நஷ்டம் இல்லையேப்பா. இந்த வாரம் அந்த இடம் டெமாலிஷ் பண்றேன்.
என்ன செட்டு சொல்ற? 71 லட்ச ரூபா செலவு பண்ணி வாங்கிட்டு இப்ப டெமாலிஷ் பண்ண போறேன்னு சொல்ற?
அரே பைத்தியக்கார், டெமாலிஷ் பண்ணிட்டு 3 ஃப்ளோர் கட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே 4 வீடு, செகண்ட் ஃப்ளோர்லேயே 4 வீடு, தேர்ட் ஃப்ளோர்லேயே 4 வீடு. ஒரு வீடு 50 லட்சம் ரூபாய்க்கு சேல் பண்றேனா?
ஒரு ஃப்ளோருக்கு 2 கோடி, 3 ஃப்ளோருக்கு 6 கோடி. 6 கோடியா வரும்?
அந்த இடத்தை நானும் 71 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். 1.5 கோடி ரூபாய்க்கு செலவு பண்றேன். மொத்தம் எவ்வளவு செலவாயிருக்கே?
2.25ல இருந்து 2.5 கோடி வரைக்கும் கணக்கு வருது.
இன்னும் 50 லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணா கூட 3 கோடி ரூபாய் வருது.
ஆமா.
அந்த இடம் 3 கோடி ரூபாய் செலவு பண்றேன், 6 கோடி ரூபாய் விற்கிறேன். அப்போ நமக்கு 3 கோடி ரூபாய் லாபம் வரும்.
அட ஆமா, ஒரு 3 மாசத்துல வீடு கட்டுவியா? 3 மாசத்துல 3 கோடி ரூபாய் லாபம்.
நாங்க யாரையும் ஏமாத்தி வாங்கல.
ம்
எங்களுக்கே புத்தி இருக்கேன்னா நாங்க பாக்குறோம் அந்த இடத்துக்கு என்ன வேல்யூ இருக்கேன்னு.
ம் ம்
அதுக்கு ஏத்த மாதிரி எக்ஸ்ட்ரா பணம் எல்லாம் கொடுத்து வாங்குறேன், கட்டுறேன், விற்கிறேன், லாபம் சம்பாதிக்கிறேன்.
ம் ம் கரெக்டு தான். இவங்க யாரையும் ஏமாத்தி இடத்த வாங்கல, யாரையும் ஏமாத்தல. பிஸ்னஸ் மைண்டோட வாங்குறாங்க, கெட்டுறாங்க, விற்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க.
ஆஞ்சி.
நம்மெல்லாம் வித்துட்டு போக வேண்டியதுதான்.